அனைவருக்கும் வணக்கம். பத்ரகாளி அம்மன் மந்திரம் யூடியூப் சேனல் சார்பாக நம்ம இன்றைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மோகினியோட ஒரு விஷய மந்திரத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கு பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மோகினி அப்படின்றவங்க யார் அப்படின்னா, பிறரை வசீகரப்படுத்தக்கூடிய தன்மையிலேயும் பிறரை கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு சக்தியும் இருக்கக்கூடிய ஒரு தேவதை தான் மோகினி தேவதை. அதே போல் மோகினி தேவதையை உபாசனை பண்ணக்கூடிய ஆட்கள் வந்து வசீகரத்தன்மைத்தோடையும் செல்வச் செழிப்பாகவும் வந்து இருப்பாங்க. ஏன்னா அவ்வளோக்கு ஒரு சக்தி வாய்ந்த தேவதை தான் இவங்க. புராண கதைகளை கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போது இந்த தேவியை வந்து நம்ம எப்படி வழிபடணும் அப்படின்னா, ஆனால் இந்த தேவியை நம்ம வழிபடுறதுக்கு முன்னாடி கண்டிப்பான முறையில் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வங்களை நம்ம வசப்படுத்தின பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மோகினி உபாசனையை எடுங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் வந்து இதை நமக்கு கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு நமக்கு வந்து சக்தி இருக்கும். நம்ம நேரடியாக இந்த உபாசனை எடுக்கையில் பலவிதமான தடங்கல்களும் பிரச்சனைகளும் வரும். சரிங்களா? முறைப்படி பண்ணுங்க. சரிங்களா? இப்போது இந்த பூஜைகள் நம்ம தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு காளி தேவிக்கு ஒரு சின்ன ஒரு பூஜை பண்ணிவிட்டு, அதன் பிறகு வந்து கணபதிக்கு ஒரு பூஜை போட்டுட்டு, குருவை வணங்கிட்டு, குலதெய்வத்தை வணங்கிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கலாம். இந்த மந்திரத்தை வந்து இந்த எந்திரத்தை ஒரு காரியத்தகடு அல்லது செப்பு தகட்டில் எழுதி உங்கள் பூஜை அறையில் வச்சுட்டு, அதற்கு முன்னாடி பழம் பற்றி சூடம் தேங்காய் வச்சுட்டு இந்த பூஜையை வந்து ஒரு நைட்டு ஒரு ஏழு மணிக்கு மேலே வந்து நீங்கள் ஆரம்பிங்க. ஏழு எட்டு மணிக்கு மேலே நீங்கள் ஆரம்பித்தா ரொம்ப நல்லது. அந்த நெய் தீபத்துக்கு முன்னாடி ருத்ராட்சை மாலை கொண்டு மொத்தம் நூற்றி எட்டு உரு வச்சு இருபத்தோரு நாள் இந்த மந்திரம் ஜெபம் பண்ணாலே வந்து சித்தி ஆகிடும். இந்த மந்திரம் சித்தி ஆகிட்டா கனவுல வந்து என்ன காட்சி வரும் அப்படின்னா, ஒரு அழகிய பெண் வருவது போலையும் அந்த பெண் வந்து உங்களுக்கு மல்லிகைப்பூ கொடுப்பது போலையும் கனவு வந்தாலே மந்திரம் சித்தி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதன் பிறகு வந்து நீங்கள் எப்போ பிரயோகம் பண்ணாலும் இந்த ஒரு எந்திரத்தை வரைஞ்சி நீங்கள் அதன் பிறகு நீங்கள் யாருக்கும் எழுதி கொடுத்தாலும் அவங்களும் வசியம் ஆவாங்க. சரிங்களா? இந்த மோகினி முழுக்க முழுக்க ஒரு வசியத்துக்காக பயன்படுத்தக்கூடிய ஒன்றா தான் இது இருக்குது. அப்போது இந்த மந்திரம் வந்து ஓம் ஸ்ரீயும் ரீயும் கிளியும் சர்வலோக மோகினி வசீகரி நம தேவாய பாபா, இதான் இந்த மந்திரம். ரொம்ப எளிமையான ஒரு மந்திரம் தான். இந்த மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை சொல்லிவிட்டு நீங்கள் இது பண்ணுங்கள். பூஜை செய்யக்கூடிய கண் நாட்களில் வந்து ரொம்ப கட்டுப்பாடோடு இருங்க. ஏன்னா இது வந்து ஒரு மோகினி உபாசனை. சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.